ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம VaiGai Tech channel எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 7ஆம் தேதியிலேருந்து டிஏ எக்ஸாமுக்கான எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதில் நிறைய நண்பர்கள் எப்படி என்ன கேட்டிருந்தாங்கன்னா, கம்ப்யூட்டர் எக்ஸாம் எப்படி எழுதுறது, அது ஏதாவது ரிலேட்டடாக மாடல் இருந்தால் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ TNPSC யில் அஃபிஷியல் வெப்சைட்டில் அவங்க அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க, எப்படி கம்ப்யூட்டர் எக்ஸாம் எழுதுறது அப்படின்ற டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். TNPSC ஹோம் பேஜ் கொடுத்து லாகின் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா மெனு இருக்கும். அந்த மெனு கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெக்யூர்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, மூணாவது ஆப்ஷன், அதை கிளிக் பண்ணணும். அதுக்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் டு அப்ளிகன்ட்ஸ் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் இந்த மாதிரி தான் வரும். இதுலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாவது ஆப்ஷன் இருக்குது பாருங்களேன், OMR sheet mock test இருக்குது பார்த்தீங்களா, அது கம்ப்யூட்டர் பேஸ், அதை கிளிக் பண்ணுங்கள். வியூ இந்த சைடு இருக்குது பாருங்கள், அதை வியூ கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் உங்களுக்கு கம்ப்யூட்டரில் இந்த மாதிரி தான் வரும். ஸோ நீங்கள் உட்காந்துருக்க கம்ப்யூட்டரில் ரெண்டு சைடு வந்து ஷீட் வச்சு மறைச்சிருப்பாங்க. கம்ப்யூட்டர் மவுஸ் மட்டும் தான் நீங்கள் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும், வேறு எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. லாகின் ஐடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஹால் டிக்கெட்டில் இருக்கும், ரிஜிஸ்டர் நம்பர் இல்லாட்டி அப்ளிகேஷன் நம்பர், அது ரெண்டு தான் இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டேட்டா பர்த்து தான் பாஸ்வேர்டாக கொடுத்துருப்பாங்க. DDMMYY, அதாவது உங்கள் டேட்டு, மந்த்து, இயர், இதை தான் போடுற மாதிரி இருக்கும். ஸோ இது டெமோனால உங்களுக்கு சும்மா டேரெக்டாக அப்படியே சைன்இன் கொடுத்தா சைன்இன் ஆயிரும். ஒரு செகண்ட் லோட் ஆகி வரும். இந்த ரைட் சைடு கார்னரில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்கள் ஃபோட்டோ வந்துடும். உங்கள் ஃபோட்டோவில் உங்கள் பேர் அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்துடும். ஏதோ கரெக்ஷன் ஏதாவது தப்பு இருக்கான்னு செக் பண்ண சொல்லி கேட்டுக்குருவாங்க. ஸோ அதை மட்டும் தான் இதில் வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் இருக்க கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா எதெல்லாம் டிக் பண்ணியிருக்கீங்க, எதெல்லாம் டிக் பண்ணலை, எதெல்லாம் அப்புறமா டிக் பண்ணிக்கிறேன்னு சொல்லி வெயிட்டிங்கில் வச்சுருக்கீங்க அப்படின்ற எல்லாமே இதில் வந்துடும். ஒன்றில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இன்னும் இந்த ஆன்சர் நீங்கள் வந்து செக் பண்ணவே இல்லை, அதாவது அந்த சைட்டை நீங்கள் அந்த பக்கத்தை நீங்கள் பார்க்கவே இல்லைன்னு அர்த்தம். ரெண்டு வருது, ரெண்டாவது கொஸ்டின் ரெண்டுன்னு பார்த்துருக்கு போட்டுருக்கு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் மார்க்கிங், அதுக்கு ஆன்சர் கிளிக் பண்ணலன்னு அர்த்தம். மூணாவது போட்டுருக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஆன்சர் கிளிக் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாக படித்து பார்த்ததுக்கப்புறம் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். அதை தான் மறுபடியும் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு நான் I am ready to begin அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணதுலேருந்து உங்களுக்கு டைம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லாத்தையுமே இதெல்லாம் செக் பண்ணிட்டு I am ready அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைம் ஓட ஆரம்பிச்சிடும். இந்த டிக் பாக்ஸ் அடிச்சுட்டு அப்புறமா ரெடி கொடுங்க. ஸோ ஒரு செகண்ட் லோட் ஆகிட்டு உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். மேலே பக்கம் தான் செகண்ட்ஸ் ஓடிட்டு இருக்கும். ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்கு ஒரு நிமிஷம் ஓடும், அந்த மாதிரி டைம் ஓடிட்டு இருக்கும். மொத்த டைமிங் மொத்த செகண்ட்ஸ் மினிட்ஸில் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும். அதனால டைம் வேஸ்ட் பண்ணாமல் டக்கு டக்குன்னு பார்க்கணும். இது உங்களுக்கு மொபைலில் காட்டுறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி தெரியுது. இதில் வந்து நீங்கள் சரியான ஆன்சர் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சேவ் அண்ட் நெக்ஸ்ட். நீங்கள் கொடுக்குற எல்லா கொஸ்டினும் கம்பல்சரி சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தே ஆகணும். நீங்கள் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுக்கலன்னா அந்த கொஸ்டின் சேவ் ஆகாது.
அதனால் கம்பல்சரி சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தே ஆகணும். கொடுக்கலன்னா அந்த கொஸ்டின் நீங்கள் வந்து இன்னும் ஆன்சர் பண்ணலன்னு சொல்லி அதை எடுத்துக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கீழே வந்து ஒரு ஆன்சர் இப்போ 22ன்னு செலக்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, இது வந்து தப்பாக செலக்ட் பண்ணிங்கன்னா இதை நீங்கள் கிளியர் கொடுத்தீங்கன்னா இந்த இது வந்து இந்த கொஸ்டின் செலக்ட் ஆகிறது திரும்பி போயிடும். ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு இது சேவ் அண்ட் நெக்ஸ்ட் இதில் கம்பல்சரி எல்லாத்துக்குமே கொடுத்தே ஆகணும். நீங்கள் அதை மட்டும் மறந்துடாதீங்க. டிக் பண்ணி டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்து போயிட்டீங்கன்னா அடுத்த கொஸ்டின் உங்களுக்கு தெரியாது. So save and next compulsory கொடுக்கணும். இல்லை ஒரு கொஸ்டின் நான் டேரெக்டாக நான் நடுவில் இருந்து ஸ்கிப் பண்ண போகிறேன் அப்படின்னா மேலே நம்பர்ஸ் இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அதில் எந்த கொஸ்டின்ஸ் வேணுமோ இப்போ 100வது கொஸ்டின் கிளிக் பண்ணுறேன். 100வது கொஸ்டின் எடுத்துகிட்டு அதுக்கு ஆன்சர் எதாவது பண்ணுறேன்னு நினைக்க வச்சிங்களா, இது கிளிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தே ஆகணும் கண்டிப்பாக. இதுக்கு எல்லா கொஸ்டினும் நீங்கள் கம்பல்சரி ஆன்சர் பண்ணால் தான் உங்களுக்கு க்ளோஸே ஆகும். இந்த மேலே ஓடிட்டு இருக்க டைம் முடிகிறக்குள்ளே எல்லாமே முடிச்சாகணும். ஒருவேளை நீங்கள் டயத்துக்குள்ளே முடிக்கலைன்னா ஆட்டோமேட்டிக்காக அது சிஸ்டம் க்ளோஸ் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா 99 கொஸ்டின் ஆன்சர் பண்ணியாச்சு. எல்லாமே கொடுத்துன்னு சப்மிட் ஆப்ஷன் வரும். நீங்கள் எல்லாமே கொடுத்துருந்தா தான் சப்மிட் ப்ரொசீட் ஆகும். இப்போ எக்ஸாம்பிள் கிளிக் பண்ணுறேன், ஒரு கொஸ்டின் மிஸ் ஆகுது, அதை கிளிக் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்கிற மாதிரிங்க. ஸோ ஓகே, அது 99வது கொஸ்டின் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுக்குறேன். இப்போ 100வது கொஸ்டின்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கும் கிளிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுக்குறேன். ஸோ இப்போ சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தோன்னா எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. 100 கொஸ்டினுமே முடிஞ்சிருச்சு. இப்போ சப்மிட் கொடுத்தா தான் சப்மிட் எடுத்துக்கிறோம். பார்த்தீங்கன்னா சப்மிட் கொடுத்துட்டேன். ஸோ 100 கொஸ்டினுக்கு 100 கொஸ்டின் ஆன்சர் பண்ணியாச்சு. ஓகே அப்படின்னு சொல்லி எஸ் கேட்கும். எஸ் கொடுத்தோடனே ஓகே மட்டும் கொடுத்தா போதும், ஆட்டோமேட்டிக்காக அதுவாக க்ளோஸ் ஆகிட்டு எக்ஸாம் அதுலேருந்து எக்ஸிட் ஆயிரும். ஒருவேளை நீங்கள் கொடுக்காம விட்டாலுமே அந்த டைம் முடிஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக அதுவாக எக்ஸிட் ஆயிரும். எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி கம்பல்சரி கம்ப்யூட்டரில் இந்த மாதிரி ஒரு தடவை லாகின் பண்ணி பாருங்கள். எப்படி ப்ரொசீஜர்னு லைட்டாக தெரிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ மீட்.